நிற்கிறோம்னு சொன்னா
ஜெர்மன்லேயே
பெரிய நீர்வீழ்ச்சி.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், ஜெர்மன்லேயே இதுதானா பெரிய நீர்வீழ்ச்சி, பிளாக் ஃபாரஸ்ட் சொல்லுவினோம். ஜெர்மன் பாஷையில் ஷ்வார்ட்ஸ்வால்ட்னு சொல்லுவினோம். அங்கே இருக்கிற ஒரு நீர்வீழ்ச்சியை தான் பார்க்குறதுக்கு வந்த நாங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு இருந்து காட்டுறோம் எல்லாத்தையும். முடியும் மட்டும் இருந்து பாருங்கோ.
இந்த நீர்வீழ்ச்சி வந்து ஜெர்மன்லேயே உயரமான நீர்வீழ்ச்சியாம். இதுக்குள்ளே போகிறதுக்கு 7 யூரோ பெரிய ஆட்களுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு 5 யூரோன்னு நினைக்கிறேன், வடிவாக தெரியலை. இதன் பெயர் வந்து த்ரீ பேகா வசஃபால்.
இந்த மரத்தின் பெருப்பத்தை பாருங்க. நீங்கள் அப்படியே ஏத்தமா போகுது. இந்த மரத்தின் மொத்தத்தை பாருங்க. நாங்கள் வந்தது பின்னேற டைம். ஆனால் இருட்டையில் இதுக்குள்ள இந்த என்னன்னு சொல்கிற மரம் இப்படி நிறைஞ்சு போய் இருக்கிறபடியே அது இந்த நிழல்ல இருட்டாக தெரியுது. இப்படி சுற்றியும் நடக்கலாம், இங்கால சுற்றியும் நடக்கலாம். இப்படி போனால் கொஞ்சம் ஏத்தமாக இருக்குமாம், இங்கால போனால் கொஞ்சம் நார்மலாக நடக்கலுமாம். சரி, நாங்கள் இப்படி போவோம், டக்குன்னு போயிடலாம். ஆனால் ஏத்தமாக இருக்கு. மிஸ்டர் என்ன எல்லா இடம் கூட்டி கொண்டு போகிறவர், அவருக்கு நன்றி சொல்லணும் என்ன. ஓ, எல்லா இடம் கூட்டி கொண்டு போகிறவர், நல்ல பிள்ளை. என்ன சத்தம் போடாம வாரி. இங்கே பாருங்க, பெரிய வாட்டர் ஃபால் உண்டு. அது பக்கத்துலேயும் போகலாமா? ஆ, நல்ல குளிர்மையா காத்து இருக்குது, காத்து வீசு. இன்னும் மேலே போகலாம். நாங்களும் இங்க செல்வா
ப்ரோ, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால்
ஜெர்மன்லயே
பெரிய நீர்வீழ்ச்சி. அதாவது ஜேர்மனில் இது வந்து தமிழில் எப்படி சொல்கிறோம்னு சொன்னால் கருங்காடு.
ஜெர்மன்லயே கரங்காடு,
டச்சில் ஸ்பாட் வால்ட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்க?
Black forest.
தமிழில் கருங்காடு. இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம். இதுதான் ஆரம்பம். என்ன மேலே போனோம்னு சொன்னால் நிறைய நீர்வீழ்ச்சியை நாங்கள் இன்னும் காணலாம். பொறுத்திருந்து பாருங்கள்.
நாங்களும் கிட்ட போவோம் அதில். ஓகே, இந்த இடத்த விட்டு நாங்க தொடர்ந்து போறோமா மேலே. தொடர்ந்து இந்த தண்ணியை விட்டு தொடர்ந்து மேலே போறோம் பாரு. இந்த மரங்கள் தான் பெரிய பெரிய மரங்கள். இங்க இதுல பாருங்க, வடிவா இருக்கு.
இவர் ஃபோட்டோ எடுக்கிறாரா? இங்கே சாரியோட எல்லாரும் வந்திருக்கிறீங்க. இப்படி சுற்றி சுற்றி ஏறி வந்துட்டோம் ஒரு மாதிரியா. ஆ ஹலோ, சுற்றி சுற்றி ஏறி வந்தாச்சா? ஓகே, தொடர்ந்து போகிறோம் நாங்கள். சரியான ஏத்த இறக்கமாக இருக்கு என்ன?
மேலே நின்று பார்ப்போம்.
யா, இங்க பெரிய பெரிய கற்கள், மரங்கள். இது பக்கத்தில் செல்வா ஒன்று போயிட்டார். மேலே வந்தாச்சா? நடுக்காட்டுக்குள்ள இங்க இந்த மரத்தின் பேரை பாருங்க. My God. ஆ அப்படியே சுற்றி சுற்றி அங்கே போகலாம். அவ்வளோ நேச்சுரலா. தொடர்ந்து போவோம். இதுல இருந்து பாருங்க வியூ. இது ஒரு மலைக்கு இடையில தான் இருக்குது இந்த இடம். ஓகே, தொடர்ந்து போவோம்.
Wow. அவ்வளோ மேலே வந்துட்டோம். Wow. எவ்வளவு தண்ணி. இங்கே ஒரு சர்ச்சும் இருக்காம்.
தொடர்ந்து போறோம். இன்னும் ஒரு வடிவா இருக்கு. இங்க பாருங்க, வசனம் போட்டிருக்கு, பைபிள் வசனம். ரெண்டு ரெண்டு மாறி வரும்.
66:5.
ஓ.
சாரி, மாறி. தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவர் மனுப்புத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர்.
ஆ, பயங்கரமானதா? ஆ.
அவர் மனுப்புத்திரத்தில் செய்யும் கிரியைகள் பயங்கரமானவை.
ஆ.
நடப்பிக்கும் கிரியை.
நாங்க தொடர்ந்து போறோம். இது கீழே போகுதா செல்வா? ஆ,
அது அங்கால போகணும்.
கீழே போற மாதிரி இருக்கணும். நாங்க அங்க மேலே போகணும்.
இங்கால வந்து நம்ம
திருப்பி இதை கடந்து போகணும் நாங்க மேலே.
வீடியோ அந்த அணில்களை பற்றி.
இங்க ஒரு மரம் விழுந்துடக்கு பாருங்க. ஓ,
இதுக்குள்ள ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு சிலையை கொண்டு வச்சு விட்டா இது ஒரு மரக்கடை.
இந்த மரத்தை பார்க்க ஏதோ பயமா கிடக்கா. இப்படி ஏறி ஏறி போக வேண்டியாதான் கால் நோவுது.
ஓ, தண்ணி அடிக்குதானே?
நான் வந்து தண்ணி அதனால தான் அவங்க இங்கே கடலில் இருக்கிறாங்க.
இப்ப நாங்கள் மேலே வந்துட்டோம். ஆளு மேல தண்ணி இங்கால பறக்குது.
இன்னும் மேலே போகணும். அங்கே எவ்வளோ வெளிச்சமாக இருக்கு, இங்கே வெளிச்சம்.
இஞ்சாலி சைடு அடிக்க இருட்டார், இப்படி அடிக்க வெளிச்சம். பிடிச்சிருக்கா?
சூப்பராக இயற்கை.
இயற்கை. ஓகே, தொடர்ந்து போகிறோம் மேலே. இங்கே ஒரு அணில் விளையாட்டு காட்டுறாரு இங்கே. ஆஹா, 2 3 நிற்கிது அணில்.
இதுக்குள்ள நல்ல
அது
நல்ல இறைச்சி நல்லா கொளுத்துருக்கு.
எங்கே போனாலும் சாப்பிட்ற எண்ணம் தான்.
மேலே போகிறது கட்டி வச்சு
ஓ, மேலே போகலாம். ஸோ மேலே வந்துட்டோம் நாங்கள்.
அதுக்குள்ளே நான் வீடு மாதிரி இருக்கு.
இங்கே இதோட முடிஞ்சுதாம். End of falls, Wasserfall end. அங்கால ஒரு பழைய வீடு மாதிரி ஒன்று. பயமாக இருக்கு பார்க்க. ஓகே, நாங்கள் இந்த இடத்தை விட்டு வீட்டை போகிறோம். நீங்களும் வந்தால் சுற்றி பாருங்க. பிள்ளைகளோட வந்தால் அவதானமாக வாங்கோ. சைடில் எல்லாம் வடிவ அந்த பிள்ளைகள் தவறி விழுந்துருவி நம்ம, அதுக்கு தான் சொல்கிறேன். ஓகே, பாய்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம், பாய். பெரிய ஒரு கல், பாறை. பாறை ஏண்டா சொல்ற? பாறை. எல்லாம் கணக்க மரங்கள், பெரிய பெரிய மரங்கள். இங்க செல்வாவ செல்வா. ஓகே, வீடியோவை முடித்துக்கொள்ள போகிறேன்.